அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் நாம் பார்த்து கொண்டிருப்பது இஸ்லாத்தில் உள்ள மிக முக்கியமான சட்டத்தில் ஒன்றுதான் ஹாயித், அடுத்தது ஜுனுப், குளிப்பு கடமையானவர்கள், அதே போன்று ஹாயிதான பெண், இவங்க மாதவிடாய் பெண்கள் குர்ஆனை தொடக்கூடாது, ஓதக்கூடாதுன்றது எல்லாரும் பொதுவாக விளங்கி அமல் செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இந்த வீடியோவில் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் அவதானிச்சோம்னா மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக தான் அது இருக்குது. அதாவது பெண்கள், ஹாயிதான பெண்கள் தாராளமாக குர்ஆனை எடுக்கலாம், ஓதலாம் என்றெல்லாம் வித்தியாசமாகவே பேசி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். இதற்கு நாங்கள் சொந்தமாக எந்த பதிலையும் சொல்லாமல் இந்த பிரச்சனைக்குரிய கேள்வி ஏற்கனவே கேட்கப்பட்டிருக்கிறது. எங்கண்டா உர்துனில் உள்ள தாருல் இஃப்தாவிடம் கேட்கப்பட்டு அவர்கள் அழகான முறையில் ஒரு பதிலை எழுதியிருக்கிறார்கள். அந்த பதிலை அச்சொட்டாக அவங்க என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னார்கள் என்று அந்த கேள்வியையும் பதிலையும் முழுமையாக இந்த இடத்தில் நாம் அப்படி முன்வைக்கிறோம். அரபு சொல்லோட அழகாக பார்த்து எப்படி உலமாக்கள் இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் முன்வைக்கிறோம். எல்லாரும் மிக தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுடைய அமல்கள், எமது ஈமான் நம்பிக்கையில் இப்படியான விஷயங்களை கேட்டு நாங்கள் குழம்பி விடாமல் அல்லது அமல்களை பாழாக்கி விடாமல், பழுதாக்கி விடாமல் பாதுகாக்கிறது ஒவ்வொருத்தருடைய பொறுப்பாக இருக்கிறது. எனவே எங்களுடைய அமல்கள் எல்லாம் கபூலாக வேண்டுமென்றால் அந்த அமலை சஹாபாக்கள் எவ்வாறு செய்தார்களோ, தாபியன்கள் எவ்வாறு செய்தார்கள் என்றதில் அவதானமாக இருக்க வேண்டும். எனவே நாம் அந்த ஃபத்வாவை இதோ முன் தருகிறோம்.
பொதுவாக பெண்கள் வந்து ஏனைய காலங்களை போலே நோன்பு காலங்களில் மிகவும் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நோன்பும் இல்லை, தொழுகையும் இல்லை, அதே போல் குரானையும் தொட்டு ஓத முடியாத நிலையில் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்ன, இந்த பீரியட். இந்த பீரியட் டைமில் வந்து அந்த நோன்புடைய நாட்களில் வந்து நாங்கள் நிறைய இபாதத் செய்ய ஆசைப்படுவோம். ஆனால் எங்கள்கிட்ட எல்லா இபாதத்களையும் செய்ய இயலாமல் போகுதே, குர்ஆன் ஓதையும் மேலா, தொலையும் மேலா, நோன்பு பிடிக்க எல்லாமே போகுதுன்னு பெண்கள் மன உளைச்சலுக்கு காரணமாகறாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் நம்ம பெண்களாக இருக்கக்கூடிய
இந்த தாருல் இஃப்தாவுடைய ஃபத்வாவை நாம் வாசித்து மொழிபெயர்ப்பு தருகிறோம்.
முதலாவதாக அவங்க சொல்கிறாங்க, ذهب جماهير أهل العلم من الصحابة والتابعين وأئمة المذاهب الأربعة إلى حرمة مس الحائض والجنب المصحف وحرمة قراءتهما القرآن الكريم أيضا ولو من غير مس. முதலாவது விஷயம், இந்த ஜமாஹீரு அஹ்லில் இல்ம் மின ஸஹாபா வத்தாபிஈன், சஹாபாக்கள் தாபிஈன்களில் முழு உலமாக்களும் ஒன்று, அதுபோன்று நான்கு மதாஹிபுகளுடைய இம்மாக்கள் எல்லாரும் இந்த முடிவில் இருக்கிறார்கள். அதாவது ஹாயிதான இந்த மாதவிடாய் பெண்ணும் அதே போன்று குளிப்பு கடமையான ஒரு ஆணும் புனித அல் குர்ஆனை தொடுவது ஹராம் என்பதில் என்ற முடிவில் இருக்கிறார்கள். அதே போன்று அவ்விரண்டு பேரும், இந்த மாதவிடாய் பெண்ணும் இந்த குளிப்பு கடமையாகின ஜனாபத்துள்ள ஆணும் இரண்டு பேரும் குர்ஆன மனப்பாடத்தில் தொடாமல் ஓதுவதும் ஹராம் என்ற முடிவில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஆதாரம், முதலாவது ஆதாரம் அத்தலீலுல் அவ்வலு, முதலாவது ஆதாரம் கவுலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய திருவசனம். நீங்கள் இந்த ஆடியோவில் அந்த பெண் குறிப்பிட்டதை போன்று லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்களை தவிர அதனை தொடமாட்டார்கள் என்ற இந்த வசனம் சூரா அல் வாக்கியா 79வது வசனம். இதற்கு காலல் ஹாஃபித் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹு தஆலா, இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவங்க பாத அன் நகல அன் ஸஹாபத்தி அன்ன முராத பில் ஆயத்தி ஹுமுல் மலாயிகா, இந்த ஆயத்துடைய நாட்டம் மலக்குமார்கள் தான் என்ற விடயத்தை எடுத்து சொன்னதுக்கு பிறகு மேலும் சொல்கிறாரு, வகால ஆஹரூன், வேறு சிலாக்கள் சொல்கிறாங்க, லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் என்று சொன்னால் மினல் ஜனாபத்தி வல் ஹதசி, சுத்தமுண்டா என்ன, அவங்க அந்த ஜனாபத்திலிருந்தும் துடக்கிலிருந்தும் சுத்தமாக இருப்பவர்களை தவிர இந்த குர்ஆனை தொடக்கூடாது என்று சொல்லிட்டு காலு அவங்க என்ன சொன்னாங்க, வலஃப்துல் ஆயத்தி ஹபருன், இந்த ஆயத்தில் வரக்கூடிய அந்த சொல் வந்து அதாவது பயனிலை என்ற அந்த உருவத்தில் அமைந்திருக்கிறது. அதாவது லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன, லா யமஸ்ஸுஹுண்டா சுத்தமானவர்களை தவிர அதனை தொட மாட்டார்கள் என்று முடியும். ஆனால் அதனுடைய கருத்து வமஅனாஹ அத்தலபு, அதனுடைய கருத்து சுத்தமானவர்களே அன்றி அதனை தொடக்கூடாது. லா யஜூசு ஐ யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்களை தவிர அதனை தொடுவது கூடாது. காலு அவங்க சொல்கிறாங்க, வல் முராது பில் குர்ஆனி ஹாஹுனா, இந்த இடத்தில் ல குர்ஆனை கொண்டு நாட்டம் இன்னஹு ல குர்ஆனுன் கரீம் என்ற அந்த சொல்லில் குர்ஆனை கொண்டு அந்த சொல்லு நாட்டமே அல் முஸ்ஹஃப் எங்களுடைய இந்த குர்ஆன் பிரதி. கமா ரவா முஸ்லிமுன் அனிபினி உமர, எப்படின்னா முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ஐ யுசாஃபர பில் குர்ஆனி இலா அர்தில் அதுவி. புனித அல் குர்ஆனை எடுத்துக்கொண்டு இந்த எதிரிகள் வாழக்கூடிய பிரதேசங்களுக்கு, அந்த பூமிகளுக்கு குர்ஆனை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது என்று செல்வதை தடுத்தார்கள். ஏன் தடுத்தார்கள்? மகாஃபத் ஐயனாலஹுல் அதுவு, அதனை எதிரி எடுத்து விடுவார் என்ற பயத்தால. இந்த விஷயத்தை தஃப்சீர் குர்ஆன் அதிகமாக நான் பார்க்கலாம். சரி, அதை சொல்லிட்டு அப்படியே முடிக்காம மேலும் சொல்கிறாங்க, இதா கான மக்சூது அல் மலாயிகா, இந்த ஆயத்தில் மலக்குமார்கள் தான் நாட்டம் என்றிருந்தால் ஃபஇன்ன திக்ர தஹாரத்திஹிம், அவங்க மலக்குமார்களுடைய சுத்தத்தை இந்த வசனத்தில் அல்லாஹ் குறித்திருப்பது இஷாரத்துன் சுட்டி காட்டுது, இலா வுஜூபி தஹாரத்தி கைரிஹிம் இந்த மஸ்ஹி மிம்பாபில் அவுலா. இந்த மலக்குமார் இல்லாத ஆக்கள், சுத்தமான மலக்குமாரே சுத்தமாக என்று தொடையிலாது என்று சொன்னால், மலக்குமார் இல்லாத மத்தாக்களாக இருந்தால் அது கண்டிப்பாக தொடுறதுக்கு சுத்தம் அவசியமே அவசியம் என்ற அர்த்தம் தான் இந்த இடத்துல வரும் என்று சொல்கிறாங்க. முதலாவது ஆதாரம் முடியுது. ரெண்டாவது அடுத்த ஆதாரம் இதில் நாங்கள் பார்க்கலாம். அத்தலீலு சானி, இரண்டாவது ஆதாரத்தில் மா ரவாஹு அப்துல்லாஹ் இப்னு அபி பக்ர் இப்னி முஹம்மது இப்னி அம்ர் இப்னி ஹசம், இவங்க அறிவிக்கிறாங்க என்ன, அன்ன ஃபில் கிதாப் அல்லதி கதபஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி அம்ர் இப்னு ஹசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஹசமுக்கு எழுதின அந்த கடிதத்தில் இருக்குது, கிதாபில் என்ன இருக்குது தெரியுமா? அல்லா யமஸ்ஸல் குர்ஆன இல்லா தாஹிருன், சுத்தமானவரை அன்றி குர்ஆனை தொடக்கூடாது என்று இருக்குது. ரவாஹுல் இமாம் மாலிக் ஃபில் முஅத்தா, இதனை இமாம் மாலிக் முஅத்தாவில் பதிவு செய்திருக்கிறார்கள். வஸஹஹஹு அல் இமாமு அஹ்மத், இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அதனை தஸ்ஹீஹ் பண்ணிக்கிறாங்க, சரிண்டிக்கிறாங்க. வகால இப்னு அப்துல் பர், இப்னு அப்துல் பர் சொல்கிறாங்க, தலக்காஹுல் உலமா பில் குபூலி வல் அமல், உலமாக்கள் இதனை கபூல் செய்திருக்கிறாங்க, அமல் செய்திருக்கிறாங்க. இது சஹாபாக்களோட காலத்திலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஹாயிதானாக்கள், அதே போல் குளிப்பு கடமையான ஆண் குர்ஆனை தொடக்கூடாதுன்ற விஷயம் அது தொடர்ந்தே வரக்கூடிய விஷயம், சும்மா வர இல்லை. இந்த ஆதாரங்கள் அடிப்படையில் தொடர்ந்தே வரக்கூடிய விஷயமாகத்தான் அது இருந்திருக்கிறது. மூன்றாம் ஆதாரம், அத்தலீலு சாலிசு இஷ்திஹாரு ஹாதல் ஹுக்மி பைன ஸஹாபத்தி வத்தாபிஈன. இந்த சட்டம் சஹாபாக்களுக்கிடையிலும் தாபிஈன்களுக்கிடையிலும் பிரசித்தி பெற்றிருத்தல், மிக பிரபலியம் அடைந்திருத்தல். ஹத்தா காத யகாஉல் இஜ்மாஉ அலா தாலிக், எந்த அளவுக்குண்டா இதில் இது இஜ்மா உண்டாகிற அளவுக்கு அவங்களுடைய சஹாபாக்களுக்கு இடையில தாபியங்களுக்கு இடையில எல்லாம் இது பொதுவாகவே அறியப்பட்ட விஷயமா இருந்துச்சு. வஷ்தஹரத் அக்வாலு ஸஹாபத்தி ஃபி நஹில் ஹாயிதி வல் ஜுனுபி அன் கிராஅத்தில் குர்ஆனி வமஸ்ஸில் முஸ்ஹஃபி. ஹாயித் ஜுனுப், மாதவிடாய் பெண், ஜுனுபாளிகள் குர்ஆனை தொடுவது, குர்ஆனை ஓதுவது தடுக்கப்பட்ட விஷயம் என்பதில் சஹாபாக்களுடைய சொற்கள் எல்லாம், சஹாபாக்களுடைய அக்வால்கள் எல்லாம் மிக மிகவே பிரசித்தி பெற்றிருந்தது. வ அக்வாலுஹும் ஃபீ தாலிக, இந்த விஷயத்தில் அவர்களுடைய அக்வால்கள், அக்வாலுண்டா கவுலுண்டா சொல், அக்வாலுண்டா அவர்களுடைய சொற்கள், இந்த தடுக்கப்பட்ட விஷயம் என்பதில் அவங்களுடைய அக்வால்கள் இருக்குதானே, லஹா ஹுக்முர் ரஃபை, இதுக்கு மர்ஃபுடைய ஹுக்கும் வழங்கப்படும் என்றாங்க. அப்போ மர்ஃபு உண்டா என்ன? இது வந்து ஹதீஸ் கலையில் கலை சொற்களோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் செய்யப்பட்டது என்று நேரடியாக ஒருவர் சொன்னால் அதுக்கு சொல்றது மர்ஃபுவான ஹதீஸ்னு சொல்றது. அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இல்லை, ஒரு சஹாபி தான் இதை சொல்கிறாரு, சஹாபாக்கள் எல்லாம் இதை சொல்கிறாங்க என்றா இவங்க எல்லாரும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்து பார்த்து கேட்டு விளங்கி இது பொதுவான ஒரு விஷயமாகவே அவங்க இடத்துல அறியப்பட்டு இருக்கும். இந்த விஷயம் எல்லா சஹாபாக்கள்கிட்டையும், பெரும்பான்மையான சஹாபாக்களிடத்துல தாபியன்களிடத்துல இது ஹாயில் ஜுனுப குர்ஆனை ஓதுறது தடுக்கப்பட்ட விஷயம் என்று தான் எல்லா இடத்துலையும் பிரபலியமாக இருந்துச்சு. அதுக்கு எந்த பிரபலியமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஹுக்முர் ரஃப்ஐன்னு நாங்கள் சொன்னோம். மர்ஃபுவான ஹதீஸுக்கு என்ன தரமோ அதே தரத்தை பெறக்கூடிய அளவுக்கு இந்த சஹாபாக்குடைய சொற்களும் அமைஞ்சு இருக்கிறது என்பதைத்தான் இந்த லஹா ஹுக்முர் ரஃப்ஐ என்ற அந்த சொல் குறிக்கும். அடுத்ததாக ஃபமன் அஹப்ப ஐ யுதாலிஅஹா, இது எல்லாத்தையும் கூடுதலாக பார்க்க ஒருவர் விரும்பினா ஃபல் யர்ஜி இலா முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, முசன்னஃப் இப்னு அபி ஷைபான்னு அந்த கிதாபுக்கு போய் இந்த பாடத்தில் பெறட்டுங்க. அர் ரஜுலு பாபுன் அர் ரஜுலு அலா கைரி புதுஇன் வல் ஹாயிது யமஸ்ஸானில் முஸ்ஹஃப, உது இல்லாத ஆண் ஹாயிதான பெண் குர்ஆனை தொடுதல் சம்பந்தமான தலைப்பில் நிறையவே எழுதி வச்சிருக்கிறாரு.
அடுத்து ஃபமன் அஹப்ப ஐ யுதாலிஅஹா ஃபல்யர்ஜி இலா முஸன்னஃப் இப்னி அபி ஷைபத. இது எல்லாத்தையும் முதாலா செய்து வாசிக்க விரும்புகிறாக்கள் முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவில் பாபுன் அர் ரஜுலு அலா கைரி புதூஇன் வல் ஹாயிது யமஸ்ஸானில் முஸ்ஹஃப, வுது இல்லாத நிலையில் ஒரு ஆண், மேலும் ஹாயிதான ஒரு பெண் குர்ஆனை தொடுதல் சம்பந்தமான தலைப்பில் தேடி பார்க்கலாம், அதிகமாக வாசிக்கலாம். மேலும் வ முசன்னஃப் அப்துர் ரஸாக், முசன்னஃப் அப்துர் ரஸாக் என்ற அந்த கிதாபில் பாபுன் ஹல் தத்குருல்லாஹல் ஹாயிது வல் ஜுனுபு, ஒரு ஜுனுபாலி அல்லது ஹாயித் அல்லாவை திக்ர் செய்யலாமா என்ற தலைப்பில் நிறையவே எழுதி வச்சிருக்கிறார்கள். தாராளமாக அதனை வாசித்து கொள்ளலாம். இறுதியாக அம்மா கிராஅத்துல் ஜுனுபி வல் ஹாயிதி லிஅத்காரில் குர்ஆனில் கரீம், ஒரு ஹாயித் அதே போன்று ஜுனுபாலி குர்ஆனில் வரக்கூடிய திக்ர்களை ஓதுதல். உதாரணமாக ஆதாபுர் ருகூப், பெரியான ஆதாபுகளில் வரக்கூடிய துவா, சுபஹான் அல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் என்ற ஓதுவோம். சூரத்து ஜுஹ்ருஃப்ல 31வது வசனம். வ இந்தல் முசீபா, முசீபத்துடைய நேரத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற ஓதுவோம். அல் பக்ரா 156. இது மாதிரியான குர்ஆனில் வரக்கூடிய துஆக்களை அந்த திக்ர்களை ஓதுதல் சம்பந்தமாக ஃபஹாதா திக்ருன் ஜாயிசுன் இதா கான பினியத்தி திக்ரி, திக்ருடைய நியத்தில் தாராளமாக என்ன செய்யலாம், ஓதலாம். வலைச பினியத்தில் குர்ஆனே, குர்ஆன் ஓதுற நியத்தில் ஓதக்கூடாது. யகூலுல் ஹத்தீபு ஷிர்பீனி ரஹிமஹுல்லாஹு தஆலா, ஹத்தீப் ஷிர்பீனி சொல்கிறாங்க, யஹில்லு மாலம் யக்ஸித் பிஹி திலாவத்தல் குர்ஆனில் கரீம், குர்ஆன் ஓதுற நியத்து இல்லாமல் இவங்க திக்ரு தான் செய்கிறாங்கன்னா தாராளமாக செய்யலாம். தாராளமாக அந்த திக்ரு அடிப்படையில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதலாம். லிஅன்னஹு லா யகூனு குர்ஆனன் இல்லா பில் கஸ்தி வ அக்தி நிய்யா, கண்டிப்பாக இது வந்து குர்ஆனுடைய வசனமாக மாறுறதா இருந்தால் நியத் வரணும், அதே போன்று குர்ஆன் ஓதுறன்ற நோக்கம் வரணும். அப்படி வந்தால்தான் அது குர்ஆனாக மாறும், இல்லாட்ட ஒரு நாளும் குர்ஆனாக மாறாது என்றாங்க. அல் இக்னா ஃபி ஹல்லி அல் ஃபாதி அபி சுஜா என்ற கிதாபில் பார்க்கலாம். வல்லாஹு ஆலம். இந்த ஃபத்வா 2017ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 6ஆம் திகதி வெளியிடப்பட்டிருக்கிறது. இறுதியாக இவர்களுடைய இந்த பிரச்சனைக்குரிய பதிலாக தாருல் இஃப்தா அல் ஆம் அல் உர்துனியாவால் வழங்கப்பட்ட அதே ஃபத்வாவை அப்படியே நாங்கள் வாசித்து விளங்கப்படுத்தி அவங்க என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றதை சொல்லியிருக்கிறோம். சுருக்கமாக ஜுனுபாலிகள் ஹாயில்கள் புனித அல் குர்ஆனை தொட இயலாது, ஓத இயலாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்குரிய 3 ஆதாரங்களை முன் வச்சிருக்கிறாங்க, சில விஷயம் பேசியிருக்கிறாங்க.
இது போக மேலதிகமாக இந்த வீடியோவில் பேசுகிற இவங்களுடைய பேச்சில் நாங்கள் இன்றைக்கு ஓதுகிற புனித அல் குர்ஆனை இவங்க ஏற்று தான் கொண்டிருக்கிறாங்களா, ஏற்காமல் இருக்கிறாங்களா, மறுக்கிறாங்களா என்ற விஷயங்கள் அவர்களுடைய பேச்சில் சில தடுமாற்றங்கள் விளங்குது. இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு நேரத்தில் அதுக்குரிய வீடியோவை நாம் பார்க்கலாம். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் தெளிவாக ஈமானோடு வாழ்ந்து மௌத்தாகிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.